முருகன் நான் உனக்கு ஆமாம் என்று சொல்லும் காலம் வந்து விட்டது. ஆமாம், உன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். நீ என்னை நிராகரிக்கவில்லை, உன் ஆசையையும் நான் என்றும் நிராகரித்தது இல்லை. இப்பொழுது நீ தனிமையில் கேட்கின்றாய் என்றால் நிம்மதியாக மூச்சை இழுத்துவிடு. அடுத்த கட்ட வாழ்வே உனக்கு உயர்ந்திருக்கும். உன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் என்பது முருகனுடைய வாக்கு. நாள்கள் கூச்சமின்றி விழும் நம்பிக்கையின் ஒளி இன்று பிறக்கும். அனைவரும் இல்லை என்றாலும் நான் ஆமாம் என்று சொல்லி இருக்கின்றேன். உனக்கான நல்ல காலம், உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம் இது. தோல்வி என்று சொல்லும் பொழுது போதும் என்ற வார்த்தைக்கு இடம் இருக்கும். வெற்றி என்று சொல்லும் பொழுது இப்பொழுதுதான் ஆரம்பம் என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் இருக்கும். இனிமேல் எப்பொழுதும் வெற்றிதான் நிலைத்திருக்கும் என்ற வார்த்தையும் இருக்கும். இந்த வெற்றிக்கு அருகில் நீ இருக்கின்றாய். இன்னும் மூன்றடிதான் இருக்கின்றது, விலகி விடாதே. தாழ்த்தப்பட்டதும் தேவையில்லை என எண்ணப்பட்டதும் முருகனுடைய பார்வைப்பட்டு உன் வாழ்க்கையில் உயர்வடைய போகின்றது. ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகவில்லை, அவையெல்லாம் அருள் மலராக இன்று மலர்ந்திருக்கின்றது. ஒருவேளை ஒத்திருக்காத நேரம் போல தோன்றினாலும் அதுதான் உண்மையான மாற்றத்திற்குரிய நேரம். தனிமை என்பது எல்லாம் குறையில்லை, அது முருகன் ஒருவன் உன்னை அழைக்கும் வாய்ப்பு. சந்தர்ப்பங்கள் தாமதமானால் கவலை வேண்டாம். தெய்வீக சம்ப சந்தர்ப்பங்கள் எப்பொழுதுமே திகைப்பளிக்கக்கூடிய வகையில்தான் இருக்கும். முருகனிடம் சொன்ன வேண்டுதல்கள் எப்பொழுதும் உரையாடல் போலவே பதில் அளிக்கும் உன்னுடைய மனதிற்குள். வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் திசை தவறவில்லை. நீ வெற்றிக்கான நபராக தான் இன்றளவும் இருக்கின்றாய். பிறர் ஏற்காததை இந்த முருகன் ஏற்கின்றேன். ஏனெனில் நான் அறிவது உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தை. நீ தவித்த நாள் பலம் தரும் நாளாக என்னால் மாற்றப்படும். முருகன் உனக்கு பல பரிசுகளை கொடுத்து பலத்தை ஏற்படுத்துவேன். உன் பெயரை உலகம் அறியவில்லை என்றால் பரவாயில்லை, முருகன் உன் நெஞ்சத்தை அறிந்திருக்கின்றேன், அதுவே மிக பெரியது என்பதை நினைத்துக்கொள். ஒரு விதை இரவில் பூக்காது, ஆனால் நம்பிக்கையோடு நீர் ஊற்றி கொண்டால் அது ஒரு நாள் நல்ல விளைச்சலை தரக்கூடிய மரமாக மாறும். ஒரு சில காயங்கள் தான் மனிதனை மனிதனாக உருவாக்கக்கூடிய விஷயத்தை செய்கின்றது. அந்த காயங்கள் கூட நான் கொடுக்கக்கூடிய வரமாக மாறும். பாம்பு தன் தோலை விட்டது போல் நீ பழைய மனநிலையை விட்டால் புதிய உன்னை நீயே காண்பாய். புதிதான மனிதனாக உன்னை நீயே காண்பாய். பழைய விஷயங்களை எல்லாம் உன் மனநிலையிலிருந்து தூக்கி எறிந்து விடு. குடும்பத்தில் ஒருவர் வேலை இழந்தால் கூட அந்த குடும்பம் வாடி நிற்கும். ஆனால் முப்பதாவது நாளில் ஒரு அழைப்பு வரும். அது நான் கொடுக்கக்கூடிய பரிசாக இருக்கும்.
தேர்வை எல்லோரும் எழுதுகின்றார்கள், ஆனால் எல்லோரும் வெற்றி பெறுவதில்லை. ஒரு சிலர் தோல்விகளை சந்திக்கின்றார்கள். ஏனென்றால் அதன் மீது கவனம் இல்லாததாலும் நம்பிக்கை இல்லாததாலும் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்கின்றார்கள். ஆனால் நம்பிக்கையும் கவனமும் பெற்றிருப்பவன் வாழ்க்கையை உயர்வடைகின்றான். மேலும் மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கையை கொண்டு அதற்காக விடாமுயற்சியை செய்பவன் மாபெரும் வெற்றி அதில் பெறுகின்றான். இதுதான் ஒவ்வொருவருக்குள்ளும் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற வித்தியாசங்கள். அந்த வாழ்க்கை தேர்வை நாம் எப்படி அணுகுகின்றோம், அதற்கு எந்த அளவிற்கு நாம் முயற்சியை கொடுக்கின்றோம் என்பதில்தான் நாம் வெற்றி பெறக்கூடிய திறமையும் அடங்கி இருக்கின்றது. முருகன், நான் இன்று உனக்கு மனதோடு சொல்வது, நீ அவமானப்படவில்லை. சில விஷயங்களை நான் உன் வாழ்விலிருந்து ஒதுக்கினேன். நீ தவறில்லை, உன் நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்கான அர்த்தம் அது. பிறர் பேசும் வார்த்தைகள் உன்னை கீழே இது நாள் வரை இறக்கி இருக்கலாம். ஆனால் என் அருள் அந்த இடத்தில் வந்து உன்னை மேலே தூக்கிவிடும். மாற்றம் தாமதமானாலும் முழுமையாக வருகின்றது. எதிரிகள் ஏன் அதிகம் தெரிகின்றார்கள் தெரியுமா? வெற்றிக்கு நீ அருகில் இருப்பதால் தான். மரங்களைப் போல நீயும் வேர்களை முதலில் வளர்த்து கொண்டிருப்பதுதான் முக்கியம். எந்த பாதையுமே தொடக்கத்தில் வெறுமையாக தான் இருக்கும். போக வேண்டியது நீதான். நேற்றைய சிரிப்பை இழந்தால் நாளைய நம்பிக்கையையும் இழந்து விடாதே. உன்னை விட்டு போனவர்கள் எல்லாம் உன் நம்பிக்கையை விட முடியாது. உன் நம்பிக்கையை பறித்து சென்று விட முடியாது. அதை எப்பொழுதும் வைத்துக்கொள். அது மீண்டும் மிகப்பெரிய வாய்ப்பாக உன்னை வந்து வாழ வைக்கும். நீ உறுதியாக இந்த முருகனை பிடித்து கொள்வாய். முருகனை பிடித்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ பிடித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க ஆரம்பித்து விடும். நீ பேசாத தனிமைதான் என்னை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தது. இப்பொழுது நான் உன் மனதோடு உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். விலகி விடாதே, உன் வாழ்க்கை சேர்ந்து மலரும். வாழ்க்கை பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் நீ வைத்திருக்கின்ற அந்த முருகனின் மீதான பக்தி உனக்கு இன்பத்தை நிச்சயம் கொடுக்கும். எல்லளவும் பயம் வேண்டாம். நெஞ்சத்தில் நான் இருக்கையில் உன்னுடைய உள்ளத்தில் தைரியம்தான் இருக்க வேண்டும். நீ செவி மடித்த இந்த கணம், உன் மனதிற்குள் நான் வந்து பேசிய இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பரிபூர்ணமா அருளை கொடு கொடுத்து விட்டது. நீ நிராகரிக்கவில்லை. நீ கேட்டதை உலகம் கேட்காமல் விட்டாலும் நான் கேட்டு உறுதி செய்திருக்கின்றேன். உலகம் உன்னை விலக்கி இருக்கும் பொழுதும், நீ ஒருவர் கூட இல்லாமல் இருந்திருக்கும் பொழுதும் உண்மை என்ன தெரியுமா? அந்த தனிமை என்பது கூட தண்டனை அல்ல. தெய்வம் நேரடியாக உன்னுடன் விரை உரையாடக்கூடிய நேரம் அது. நீ தனிமையில் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் மனதோடும் உன்னோடும் நான் அழகாக நேரடியாக பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் அர்த்தம்.
இந்த நேரத்தில் நீ கேட்பது ஏன் எல்லாமே எனக்கு இப்படி நடக்கின்றது, இதற்கு வழிதான் என்ன? நான் சொல்வதையும் யாரும் கேட்பதில்லை, பிறர் சொல்லக்கூடிய அனைத்தையும் என்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இதற்கெல்லாம் ஒரு பதில் கிடைக்குமா முருகா? இன்று நான் உன்னோடு மனதோடு கேட்கின்றேன், சொல் என்றாய். இதோ சொல்கின்றேன். உன் நீண்ட நாள் கனவு அழகை பெறப்போகின்றது. நீ எண்ணிய ஆசைகள் எல்லாம் நலனை பெறும், குணத்தை பெறும், வேலை கிடைக்கும், வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது, அது நிறைவேறும். குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது, அது நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கை துணை திருந்த வேண்டும், திரும்ப வர வேண்டும், நல்ல மனநிலையோடு ஒற்றுமையோடு குடும்பத்தை நடத்த வேண்டும், சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றாய். எல்லா சிக்கல்களும் பறந்தோடி விடும். முருகன் உன்னுடைய விண்ணப்பத்தை நான் ஏற்று பதிவு செய்து விட்டேன். என்னுடைய மனத்திற்குள் பதில் இனிமேல் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் வாக்குப்படி உன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும், நிச்சயம் நடக்கும். ஒரு பெண்மணி பதினைந்து ஆண்டுகளாக தாயாக வேண்டுமென்று தவித்தால் திருச்செந்தூர் வந்தால் வண்ணத்து பூச்சி அருகே பறந்தது. முகத்தில் நம்பிக்கை தெரிந்தது. சில மாதங்களிலேயே குழந்தையும் நின்றது. தொழிலில் மூன்று முறை தோல்வியடைந்தார். முருகனின் வேல் நாமத்தை நூத்தி எட்டு முறை தினமும் சொன்னார். ஆறு மாதத்தில் ஒரு துறையில் நல்ல வெற்றியுடன் கூடிய வேலை அவருக்கு தேடி வந்தது. தனிமையில் நீ கதறும் நேரத்தில் யாரும் கேட்கவில்லை என்று நினைத்து விடாதே. இந்த முருகன் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். முன்னால் வாழ்க்கை தோல்வி அடைந்தாலும் தன்னம்பிக்கையின் தாயகமாக இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு மலர இருக்கின்றது. தோல்வி என்பது முடிவல்ல, அது முருகன் கொடுக்கின்ற தொடக்கம். இன்று மூடிய கதவுகள் உனக்காக நாளை என் கரங்களால் திறந்து வைக்கப்படும். யாரும் பார்த்து கொண்டிருக்கின்ற இருக்காத நேரம் நான் பார்க்கின்றேன். வெற்றியின் பயிற்சி நேரம் இது. உன் கண்ணீரை நினைவில் வைத்திருப்பவன் முருகன். உன்னை விட்டு போனவர்கள் தேவையற்றவர்கள். நீ மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவைப்படும் சில விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற எந்த குழப்பமும் வேண்டாம். தேவையானது உன்னை வந்து சேரும், தேவையற்றது அகன்றுவிடும். விலகுவதும் நன்மைக்கே, பெறுவதும் நன்மைக்கே. எல்லாம் இந்த முருகனின் அருளால் என்று மட்டும் நினைத்து காத்திரு. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும், நல்லதே நடக்கும்.